வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, இந்த குர்ஆன் ஹதீஸினுடைய விஷயத்தில் வந்து இன்றைக்கு பரவலாக அறிவை முற்படுத்தி அல்லது வந்து நாத்திக சிந்தனை முற்படுத்தி வந்து ஹதீஸை மறுக்கக்கூடிய, அதே போல் வந்து சஹாபாக்கள் இமாம்கள் அந்த ஹதீஸை எப்படி வழங்கியிருக்கிறாங்க, வசனங்களை எப்படி வழங்கினாங்க என்று எல்லாரும் ஒருமித்து இருந்தாலும் கூட இவர்கள் என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி வந்து ஹதீஸை வந்து சுய அறிவால் வந்து சிந்திச்சு அது வந்து எங்கள் அறிவுக்கு தோதுவாக இல்லை, யதார்த்தத்தால் புரிய முடியலை என்று சொல்லி ஹதீஸை வந்து மறுக்கக்கூடிய மக்களை நம்ம பார்க்குறோம். அந்த மக்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா இஸ்லாத்தில் பல விஷயங்களை மறுக்கிறாங்க. உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சூனியம் வைக்கப்பட்ட அந்த சம்பவத்தை மறுக்கிறாங்கன்னு பார்த்தோம். அதனுடைய ஒரு வெளிப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜின்கள் வந்து மனித உடம்புல வந்து புக முடியாது என்கிற அந்த விஷயத்தை வந்து மறுக்கிறாங்க. இந்த ஜின்கள் மனித உள்ளத்தில் புக முடியாதுன்னு சொன்னது வந்து வழிகட்ட முஃதஸிலாக்கள் போன்ற அறிவை மட்டும் முற்படுத்தக்கூடிய அந்த நாத்திக சிந்தனையுடைய அந்த அறிவை வந்து முற்படுத்தக்கூடிய வந்து முஃதஸிலாக்கள் தான் என்ன பண்ணாங்க, இது மாதிரியான ஹதீஸ்களை மறுத்ததை நம்ம பார்க்குறோம். அதில் வந்து இன்றைக்கி என்ன செய்கிறாங்க, தமிழகத்தில் சில பேர் குர்ஆன் சுன்னா பேசுகிறோம், தௌஹீது பேசுகிறோன்ற பேரில் வசனம் சொல்லியிருக்க, ஹதீஸ் சொல்லியிருக்க, சஹாபாக்கள் இமாம்கள் எல்லாரும் அந்த நிலைப்பாட்டில் இருக்கும் பொழுது என்ன செய்கிறாங்க, இவங்க தங்களுடைய அந்த நாத்திக சிந்தனையை அதை வந்து அறிவை முற்படுத்தி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இது மாதிரியான சம்பவத்தை மறுக்கிறாங்கன்னு பார்க்குறோம். சமீபத்தில் வந்து ஒரு மனு சலஃபை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு அறிஞர் என்ன பண்ணார், ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதாவது இது மாதிரி ஜின்னு பாதிக்கப்பட்ட மன பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு வந்து ருக்கையா செய்யப்படும், அந்த ருக்கையா செய்யக்கூடிய ஓதி பார்க்கக்கூடிய பயிற்சி அளிக்கப்படும் அப்படின்னு ஒரு போஸ்ட் வந்துருந்துச்சு. அதில் வந்து ஒரு வாசகத்தை சொல்லியிருந்தாங்க, ஜின்களோடு உரையாடுவது எப்படின்னு சொல்லி அந்த வாசகத்தை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அப்போ அதை வைத்துக்கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஜின்களோடு உரையாட முடியுமா, அது வந்து எந்த மொழியில் பேசும், இது வந்து வழிகட்ட கொள்கை, இது வந்து இஸ்லாத்தில் கிடையாது, இது வந்து மூட நம்பிக்கை என்பதை போல் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அதை வந்து பரவலாக அதை வந்து விமர்சனம் செய்து அதை வந்து சமூக வலைதளங்களில் பதிவு செய்யக்கூடிய காட்சி நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மனித உடம்பில் ஜின் புகுந்து மனிதனுக்கு மனித உள்ளத்தை வந்து ஆக்கிரமித்து அவனுக்கு வந்து ஒரு விதமான அந்த தன்மை ஏற்படுத்தும் என்பது குர்ஆனிலே ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்லப்பட்டு இருந்தாலும் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இவங்களுடைய அந்த தவறான பிரச்சாரத்தின் மூலமாக மக்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க, குர்ஆன் சுன்னாவில் சொல்லப்படாத ஜின் என்பது மனித உள்ளத்தில் புகாது என்று குர்ஆன் சுன்னாவில் எங்கேயுமே கிடையாது. அதை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அதுதான் வந்து குர்ஆன் சுன்னா சொல்லக்கூடியது என்பதை போல் வந்து மக்களுக்கு வந்து சித்தரிக்கக்கூடிய காட்சி நம்ம பார்க்குறோம். முதலாவது நம்ம வந்து மனிதன் வந்து உடம்புல ஜின்னு புகுமா என்பதற்கு அது மாத்திரமல்ல, அது புகுந்து அவனை வந்து முழுமையாக வந்து ஆக்கிரமிக்குமா என்பதற்கான ஆதாரத்தை குர்ஆனை நம்ம பார்ப்போம். நீங்கள் வந்து முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஷைத்தானுடைய யதார்த்தமான தீண்டுதல் என்பது உண்டு. ஷைத்தானுடைய யதார்த்தமான தீண்டுதல் என்பது மனித உள்ளத்தில் வந்து யதார்த்தமாக சைத்தான் வந்து பாவத்தை தூண்டுவான், இது என்பது வேறு. மனித உடம்புல சைத்தான் முழுமையாக ஆக்கிரமித்து அவனை வந்து வேறு ஒரு மாதிரியாக மாற்றுவது, பைத்தியம் பிடித்த நிலைமைக்கு மாற்றுவது என்பது வேறு. இது ரெண்டையும் நம்ம வந்து பிரித்து புரியணும். இந்த ரெண்டு வாசகத்தை வந்து பார்த்தீங்கன்னா குர்ஆனில் வந்து தெளிவாக வாசக அமைப்பு பிரித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அரபியில் வந்து ஒரு பேசிக்கான ஒரு அடிப்படை விதி இருக்குது. என்னன்னு சொன்னால், இதா இஹ்தலஃபல் அவுசான் ஃபஹ்தலஃபல் மானா என்று சொல்லுவாங்க. அந்த வார்த்தைகள் மாறும் பொழுது அதனுடைய கருத்துக்கள், அதனுடைய அர்த்தங்கள் அது வந்து வேறு விதமாக மாறும் என்று ஒரு அடிப்படையான விதியை சொல்லுவாங்க. இந்த அடிப்படையான அரபு இலக்கண விதியை கூட அறியாமல் என்ன செய்கிறாங்க, குர்ஆனில் வரக்கூடிய வசனங்களை வந்து சுய வியாக்கியானம் கொடுக்குறாங்கன்னு பார்க்குறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரெண்டையும் பிரித்து சொல்கிறான். ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், நபியை எம்மா என்னசகன்னக்க நசுகு மின ஷைத்தான் ஃபஸ்தஇது பில்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான். 41ஆம் அத்தியாயம் 36 வசனம். அதாவது அல்லாஹ் சொல்கிறான், நபியை உமக்கு வந்து ஷைத்தான புறத்திலிருந்து ஒரு விதமான தூண்டுதல் ஏற்பட்டால், நசுக் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். இதை வந்து நீங்கள் என்ன குர்ஆன் நம்ம பார்க்கலாம். அதே மஸ்ஸுன்ற வார்த்தையை பார்க்கலாம். சைத்தானம் இருந்து ஏற்படக்கூடிய தூண்டுதல் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. அல்லது யுவஸ்விசு, மனித உள்ளத்தில் சூசலாட்டத்தை சைத்தான் போடுறான் அப்படிங்கிற வாசகம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பாவத்தை தூண்டுவதற்கான வாசகமாக தான் குர்ஆன் சொல்லுது. நசுகின்ற வார்த்தைக்கு அரபு இலக்கணம் சொல்கிறாங்க, அல் ஹஸ்ஸு அலல் மாசி, பாவத்தை தூண்டக்கூடிய வாசகம் என்று என்ன செய்கிறாங்க அரபில் அந்த நசுகின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. அப்போ வந்து சாதாரணமாக ஷைத்தான் வந்து மனித உள்ளத்தில் வந்து பாவத்தை தூண்டக்கூடிய வார்த்தை என்பது தனியாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் வந்து பார்த்தோன்னு சொன்னால் குர்ஆனில் வந்து 2ஆம் அத்தியாயத்தில் பக்ராவில் வரக்கூடிய ஒரு வாசகம் 275வது வசனம். அதில் வந்து பார்த்தோன்னு சொன்னால் வட்டி வாங்கி உண்ணக்கூடிய நபரை வந்து மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு விதமாக எழுப்புவதாக சொல்கிறான். அதில் வந்து அல்லாஹ் சொல்லும்போது சொல்கிறான், அந்த வட்டி வாங்கக்கூடிய மக்கள் எப்படி எழுப்பப்படுவாங்க, எத்தஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ், அதாவது எத்தஹப்பத்துஹு ஷைத்தான் மினல் மஸ், சைத்தான் தீண்டி ஒரு விதமாக பைத்தியம் பிடித்த நிலைமையில் எழுப்பப்படுவார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல வந்து சொல்கிறான். இந்த எத்தஹப்பத்துன்ற வார்த்தைக்கு தஃசீரை நம்ம பார்க்குறோம். இதில் வந்து தாபீன்கள் சொல்லக்கூடிய அந்த விளக்கத்தில் பார்க்கும்பொழுது அது வந்து ஒரு விதமான பைத்தியம் பிடித்த நிலைமைக்கு அதை உருவாக்குதல் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. அப்போ வந்து பைத்தியம் பிடித்த நிலைமையில வந்து சைத்தானால் தீண்டப்பட்டு முழுமையாக ஆக்கிரமிக்கப்பட்டு பைத்தியம் பிடித்த நிலைமையில வந்து என்ன செய்வான், வட்டியை வாங்கி சாப்பிட்டவன் மறுமையில் எழுப்பப்படுவான் என்று வசனம் தெளிவாக சொல்லுது. அதில் அவருடைய வாசகம் வந்து எத்தஹப்பத்துன்ற வார்த்தை தெளிவாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் இது யதார்த்தமான தீண்டுதல் கிடையாது. இப்போ சாதாரணமாக மனசில் உள்ளத்தை பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டால் அந்த வந்து உடம்புல அந்த பாதிப்பு வந்து சாதாரண ஊசலாட்டம் வந்து உடம்புல பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாது. அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான், இது ஒரு தண்டனையாக அல்லாஹ் சொல்கிறான். வட்டிக்கு வாங்கினவங்களுக்கு வந்து ஒரு சைத்தான் தீண்டி ஆக்கிரமித்து பைத்தியமானவனை போல மறுமையில் எழுப்பப்படுவான் அப்படின்னு சொல்கிறான். இது சாதாரணமான தீண்டுதலாக வைக்க முடியாது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமான தீண்டுதலாக அர்த்தம் வச்சேன்னு சொன்னால் அப்போ அவனுக்கு வேதனை அளிக்கப்படுறது வந்து பொருத்தமற்றதாயிரும். அப்போ வந்து அல்லாஹ் ரப்பல் என்ன சொல்கிறான் இந்த இடத்துல தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா, இதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது, பைத்தியம் பிடித்தவதை போல வந்து சைத்தான் தீண்டி பைத்தியம் பிடித்ததை போல எழுப்பப்படுவான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வந்து இந்த வசனம் வந்து தெளிவான ஒரு சான்று. இப்போ சைத்தான் வந்து மனுஷ உள்ளத்தில் வந்து உள்ள உடம்புல புகுந்து அவனை பைத்தியம் பிடித்ததை போல ஆக்கிரமிப்பான் என்ற வசனம் சொல்லுது. அப்போ இப்படியாக சைத்தானுடைய தீண்டுதல் என்பது இல்லைன்னு சொன்னால் வசனம் எப்படி சொல்லுவான்? நிச்சயமாக சொல்லாது. அவங்க நடக்காத ஒன்று அல்லாஹ் சொல்லுவானா? அல்லாஹ் நிச்சயமாக சொல்ல மாட்டான். அப்போ சைத்தான் பிடித்து பைத்தியம் பிடித்தக்கூடிய நிலைமைக்கு மனுஷன் போகுவான், அப்படிப்பட்ட அந்த தண்டனை மறுமையில் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்கிறான். அப்போ இந்த வசனத்தை மையமாக வைத்து என்ன செய்கிறாங்க சஹாபாக்கள், அறிஞர் பெருமக்கள் எல்லாரும் வந்து இதை வந்து ஒன்றுபட்டாங்கன்னு பார்க்குறோம். சைத்தான் வந்து மனுஷ உள்ளத்தில் போவான், புகுந்து அவனை உடம்புல புகுந்து அவனுடைய வந்து ஆக்கிரமித்து பைத்தியம் பிடித்த நிலைமைக்கு தள்ளுவான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது மட்டுமல்ல, ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கு. முஸ்னத் அஹமதுல வரக்கூடிய ஒரு ஹதீஸ் 17098வது ஹதீஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அறிவிப்பு வருது. அதில் யாலா பின் முர்ரான் சொல்லக்கூடிய ஒரு சஹாபி பெண்மணி வந்து நபிசாசனம் அவங்ககிட்ட தன்னுடைய குழந்தையை கொண்டு வர்றாங்க, சிறுவனை கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து அவனுக்கு சைத்தான் பிடிச்சிருக்கு, ஜின்னு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நபிசாசன் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல சொல்கிறாங்க, உஹ்ருஜ் அது வல்லாவான ரசூலுல்லாஹ், அதாவது நீ வந்து அதாவின் விரோதியை நீ வெளியேறு, நான் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ் வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு, பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு பார்க்குறோம். அப்போ அந்த ரசூலுல்லாஹ் சாசனம் அவங்களுக்கு அந்த சிறுவனுக்கு ஜின்னு பாதிப்பு ஏற்பட்டப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் என்ன வார்த்தையை சொல்கிறாங்க, உஹ்ருஜ் அது அல்லாஹ், அல்லாஹ்வுடைய விரோதி நீ வெளியேற சொல்கிறாங்க. அப்போ மனித உடம்புல வந்து ஜின்னு வந்து புகுவா என்பதற்கு இது ஒரு தெளிவான சான்று. இதில் வந்து பார்த்தோன்னு சொன்னால் இந்த ஜின்னு வந்து மனித உள்ளத்தில் புகாது என்று சொல்லக்கூடிய மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அறிவிப்பாளர் வரிசையில் ஏதாவது ஒரு இரண்டு அறிவிப்பாளர் வரிசையில் வந்து பலகீனம் இருக்கும், அதை எடுத்து சொல்லி என்ன செய்கிறாங்க, இந்த ஹதீஸ் ஒட்டுமொத்தமாக பலகீனம் என்று சித்தரிக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மனாஹில் பின் அம்ருன்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் வரார், இவர் பலகீனமானவர். அதே போல் வந்து இது மாதிரி அறிவிப்பாளர் என்ன செய்கிறாங்க, அஹ்மஸ்ன்னு சொல்லக்கூடிய அறிவிப்பாளர் இவரை காமிச்சு என்ன செய்கிறாங்க, இவன் இந்த அறிவிப்பு மொத்தமாகவே பலகீனன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தோன்னு சொன்னால் அப்படி இல்லை, நீங்கள் நல்லா புரிந்து கொள்ளணும். எந்தெந்த ஹதீஸை வந்து இவங்க வந்து மறுக்கணும் முடிவு பண்ணிட்டாங்களோ என்ன செய்வாங்கன்னா அறிவிப்பாளர் வரிசையை ஃபுல்லாக பார்ப்பாங்க. இப்போ உதாரணமாக ஒரு ஹதீஸுக்கு வந்து 10 12 அது மாதிரி அறிவிப்பாளர் வரிசை இருக்கும். இந்த யாலா பின் முர்ரான்னு சொல்லக்கூடிய நபிசாஸ்லாம் அவங்ககிட்ட வந்து கூட்டு வந்தாங்களா இல்லையா அதனுடைய மகனை, அந்த பெண்மணியை தொட்டு அறிவிக்கக்கூடிய அறிவிப்பு பல அறிவிப்பு இருக்குது. இதில் ஒரு ரெண்டு அறிவிப்பு அறிவிப்பாளர் வந்து பலகீனமாக இருக்கலாம், அதை என்ன செய்வாங்க கொண்டு வந்து காமிச்சு இந்த ஹதீஸை ஒட்டுமொத்தமாக பலகீனம் என்று சித்தரிப்பாங்க. ஆனால் இந்த ரெண்டு அறிவிப்பாளர் தாண்டி வரக்கூடிய ஏனைய அறிவிப்புகள் பல அறிவிப்பு இருக்குது. அதே முஸ்னத் அஹமதுல வருது பாருங்க, 17097வது செய்தியாக. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து பார்த்தோன்னா உஸ்மான் பின் ஹக்கீம் சொல்லக்கூடிய அந்த அறிவிப்பாளர் ரீதியாக வருது. அந்த துருக்கில் அந்த அறிவிப்பாளர் வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்துல் ரஹ்மான் பின் அப்துல் அசீஸ் சொல்லக்கூடிய அந்த நபர், அப்துல் ரஹ்மான் பின் அப்துல் அசீஸ் சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யாலா பின் முர்ரான் சொல்லக்கூடிய அந்த நபிசாசனம் கூட்டு வந்தாங்களே பிள்ளைய, அந்த சஹாபிய பெண்மணி தொட்டு அவங்க அறிவிக்கிறாங்கன்னு பார்க்குறோம். இந்த அறிவிப்பாளர் நம்பகமானவர். அதே போல் அதே முஸ்னத் அகமதுல வந்து 17115வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் முஅமர் பின் அத்தான் சொல்லக்கூடிய அவருடைய அறிவிப்பில் வருது. அந்த தொடரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்துல்லா இப்னு ஹப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி வர்றார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த யாலா பின் முர்ரன் சொல்லக்கூடிய அந்த சஹாபிய பெண்மணியுடைய வாயிலாக அவர் அவங்க தொட்டு அறிவிக்கிறாருன்னு பார்க்குறோம். அதே போல் வந்து பார்த்தோன்னு சொன்னால் இமாம் பைஹக்கியுடைய தலாயில் நுபவான்னு சொல்லக்கூடிய அந்த கிதாபில் 2271வது செய்தியாக அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் வந்து ஷரீக்குன்னு சொல்லக்கூடிய அறிவிப்பாளர் ஷரீக்குடைய அந்த வழியில் வரக்கூடியதில் வந்து உமர் பின் அப்துல்லான்னு சொல்லக்கூடிய அந்த அறிவிப்பாளர் வந்து என்ன பண்ணுறாங்க, யாலா பின் முர்ரான்னு சொல்லக்கூடிய அந்த சஹாபிய பெண்மணியை தொட்டு அறிவிக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இன்னும் சில இது அல்லாத இன்னும் அறிவிப்பாளர் வரிசை இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பாளர் இரண்டு அறிவிப்பாளர்கிட்ட பழகினம் இருந்தால் அதை மட்டும் என்ன செய்கிறாங்க, அந்த அறிவிப்பாளர் தொட்டு மட்டும்தான் ஹதீஸ் வந்திருக்குது, வேறு வழிகளில் வரவே இல்லை என்பதை போல என்ன செய்கிறாங்க, அந்த ஹதீஸை ஒட்டுமொத்தமாக மறுக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இந்த ஹதீஸ் வந்து பலமான ஹதீஸாக இருக்குது. இதை வந்து இமாம் இப்னு கசீர் ரஹிமுல்லா அவங்க வந்து பிதாயா வன் நிஹாயில சொல்கிறாங்க, 6வது பக்கம் வால்யூம் 154வது பக்கத்தில் ஹாதிஹி துருக்குன் ஜையிதுன் ஜெயிதத்துன் வா முத்தஅத்திதத்துன். அது இந்த அறிவிப்பாளர் வரிசையை பொறுத்த வரைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பலமானது, பலதரப்பட்ட பலமான அறிவிப்புன்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து இமாம் முந்திரி ரஹிமுல்லா அவங்க தர்ஹீப் தஹரீபில் வந்து சொல்கிறாங்க, 3வது வால்யூம் 144 பக்கத்தை சொல்கிறாங்க, இஸ்னாது ஜெயிதுங்கிறாங்க, இது நல்ல அறிவிப்பாளர் வரிசை உடையதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இப்படியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹதீஸ் வந்து ஏற்றுக்கொள்ள தகுந்த இடத்துல தான் இருக்குது. அப்போ என்ன செய்கிறாங்க, இவங்களுடைய ஒரு திருகுதால ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னால் ஏதாவது ஒரு அறிவிப்பாளர் வரிசையாக வந்ததில் மட்டும் பலகீனம் இருக்கும், அதை எடுத்து காமிச்சு என்ன செய்வாங்க, ஒட்டுமொத்தமாக இந்த ஹதீஸ்களுக்கு வந்து வேறு அறிவிப்பாளர் வரிசை வராத போல சித்தரிச்சு இந்த ஹதீஸ்களை மறுப்பாங்கன்னு பார்ப்போம். அதே அந்த திருகுதாளத்தை தான் இங்கேயும் செய்கிறாங்கன்னு பார்க்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மாத்திரமல்ல, நிறைய அகலுசுன்னா உலமாக்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். இவன் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் மஜ்மூ பத்தான்னு சொல்லுவாங்க, அஜ்மஅல் உலமா அலா அன்னஹு கத் யத்குல் ஜின்னி ஃபில் இன்சி யதகல்லமு அலா லிசானி. அதாவது மனிதனுடைய உடலில் ஜின்னு புகுந்து அவன்கிட்ட போய் என்ன செய்வான், ஜின்னு பேசும் என்று சொல்லி என்ன செய்கிறாங்க அவங்க இதில் வந்து அறிஞர் பெருமக்கள் ஒன்றுபட்டிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அறிஞர் பெருமக்கள் ஒன்றுபட்டிருந்த ஒரு நிலைப்பாடாக பார்க்குறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவன் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹுடைய மாணவர் இப்னு கையம் ரஹிமஹுல்லாஹ் அவங்க என்ன செய்கிறாங்க, ஜாதுல் மஆத் சொல்லக்கூடிய அந்த கிதாபில் பதிவு செய்கிறாங்க. ஜாதுல் மஆதில் அவங்க பதிவு செய்கிறாங்க 4வது வாரியம் 68 69வது பக்கம். அதில் அவங்க சொல்கிறாங்க, அதாவது என்னுடைய ஆசிரியராக இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் என்ன பண்ணுவாங்க, கன்னஹு கான ஹாத்திபுல் ஜின்ன வயாயிலுஹு வயன்ஹாஹு அனில் துல்ம். அதாவது என்னுடைய ஆசிரியர் என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி ஜின்னு பிடிக்கப்பட்ட மனுஷன்ட்ட பேசுவாங்க, ஜின்ட்ட பேசுவாங்க. என்ன செய்வாங்க, அவங்க அந்த மனிதருக்கு உபதேசம் செய்வாங்க, அநியாயம் செய்வதை விட்டும் அவங்கள வந்து தடுப்பாங்க என்று அவங்க சொல்கிறாங்க. அப்போ இப்படியான நிலைமை நம்ம கண் கூட நம்ம பார்க்குறோம். அதாவது இது வந்து இந்த அஹ்லுசுன்னா உலமாக்கள் ஒன்றுபட்டது, குர்ஆனில் வந்திருக்கு, ஹதீஸில் வந்திருக்கு, இது உண்மையான ஒன்று தான். இதை வந்து நான் மறுப்பதற்கு எந்த முகாந்திரம் கிடையாது. இப்போ மறுக்கக்கூடிய மக்களுக்கு வந்து எந்த முகாந்திரம் கிடையாது. ஹதீஸை தவறாக சொல்லி வசனத்தை தவறாக சொல்லி இதை என்ன செய்வாங்க, இதை வந்து மறுப்பாங்களே தவிர வேறு நேரடியான மறுப்பதற்கு எந்த ஆதாரம் கிடையாது. இவங்க ஒரே ஒரு ஆதாரத்தை வைப்பாங்க. என்ன ஆதாரம் சொன்னால், இப்ராஹிம் சூரா இப்ராஹிம் வரக்கூடிய 22ஆம் வசனத்தை சொல்லுவாங்க. அதை சைத்தான் சொல்லுவான், அதாவது ஒமா கானலி அலைக்கும் மின் சுல்தான் இல்ல அந்த அவுத்துக்கும் ஃபஸ்தஜப்தும் லி ஃபலா தலூமுனி வலூம் அன்ஃபுசக்கும். அதாவது என் மறுமையில் வந்து சைத்தான செய்வான், மக்களை பார்த்து சொல்லுவான், வழிகெடுத்த மக்களை பார்த்து, என்னை நீங்கள் பழிக்காதீங்க, உங்களை நீங்களே பழித்துக் கொள்ளுங்கள். என்னன்னு சொன்னால் நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அழைப்பு தான் கொடுத்தேன், நீங்கள் என்ன பண்ணீங்க, அந்த அழைப்பை ஏற்று நீங்கள் பாவத்தை செஞ்சீங்க, என்னைய பழிக்காதீங்கன்னு சைத்தான் சொல்லுவாங்கிற வசனத்தை சொல்லுவாங்க. இது நம்ம சைத்தான் வந்து சாதாரண ஒரு தூண்டுதல் தான் போட முடியும் என்று வசனம் சொல்லுது, அதை உள்ளத்துலலாம் புகுந்து வேலையை காட்ட முடியாது அப்படின்னு இந்த வசனத்தை வச்சு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க பேசுகிறாங்கன்னு பார்க்குறோம். நம்ம சொல்லிட்டோம் தெளிவாக ஆரம்பத்திலே நம்ம அதான் சொன்னோம். அதாவது சைத்தானுடைய தீண்டு ரெண்டு விதமாக இருக்குது. பொதுவாக மனுஷ உள்ளத்தில் வந்து ஏற்படுத்தக்கூடிய அந்த பாதிப்பு என்பது யதார்த்தமான பாவத்தை தூண்டுறது என்பது வேறு. பாவத்தை தூண்டும் பொழுது பாவத்தை தூண்ட தான் செய்வான், அதுக்கு பிறகு மனசை என்ன செய்வான், அதை பின்பற்றி தன்னுடைய சுய அறிவாக கொண்டு அதை வந்து அதை தேர்ந்தெடுத்து என்ன செய்வான், அந்த பாவத்தை செய்வான்னு பார்க்குறோம். ஆனால் வந்து பார்த்தோன்னு சொன்னால் இது அப்படி இல்லை, அது வந்து சாதாரணமான தூண்டுதல சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ஹப்பத்துக்குன்னு சொல்லக்கூடிய அந்த வட்டியை திண்டு வட்டியை உண்ணக்கூடிய நபர் வந்து மறுமையில் எழுப்பப்படுவான்னு சொன்னோமா இல்லையா, அங்கே வந்து சொல்லக்கூடிய வார்த்தை என்பது வேறு. அப்போ அது வேறு, இது வேறு. அப்போ ரெண்டையும் பிரித்து பார்க்கக்கூடிய, இணைத்து புரியக்கூடிய ரெண்டு வெவ்வேறாக சொல்லப்பட்டதை என்ன செய்கிறாங்க, முரண்பாடாக சித்தரிக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அப்போ வந்து இது வெவ்வேறாக சொல்லப்பட்டிருக்கு, இது அதை குறிப்பிடலை, அது வந்து சாதாரணமான தூண்டுதல் தான். சாதாரணமாக தூண்டும் பொழுது அதை மனுஷன் என்ன செய்கிறான், தன்னுடைய சுய அறிவு அவனுக்கு இருக்கும், அந்த தாவத்தை தேர்வு செய்வான், அதுக்கு பிறகு தான் செய்வான். எனவே தான் அவன் குற்றம் பிடிக்கப்படுறான். ஆனால் இங்கே அப்படி இல்லை, இங்கே வந்து முழுமையாக வந்து சைத்தான் என்ன செய்கிறான், மனிதன் ஆக்கிரமிக்கிறான்னு பார்க்குறோம். அவன் சிந்தனையை முழுக்க ஆக்கிரமித்து நடக்கிற விஷயம் எதுவுமே தெரியாது, அப்படிப்பட்ட நிலைமைக்கு மனுஷனை மாற்றுவான்னு பார்க்குறோம். இப்போ இங்கே வந்து என்ன செய்ய முடியும், அவன் வந்து குற்றம் பிடிக்க முடியாது. இன்னொரு கேள்வி சொல்கிறான், அதாவது இது மாதிரி சின்ன பிடிச்ச வந்து ஒருத்தன் கொலை பண்ணிட்டான்னு சொன்னால் அவனை வந்து நான் எப்படி தண்டிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி, நான் ஒரு அறிவுபூர்வமாக கேள்வி வைப்பதை போல என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அப்போ இதற்காக என்ன செய்யலாம், அந்த ஹரிசை மறுத்தரலாமா, இதற்காக வந்து வசனத்தை மறுத்தரலாமா, இதற்காக அறிஞர் பெருமக்கள் சஹாபாக்கள் எல்லாரும் உடன்பட்ட அந்த செய்தியை மறுத்தரலாமா? அப்போ வந்து மனுஷன் வந்து சின்ன பிடிச்ச மனுஷன்ட்ட வந்து யாராவது போய் தொந்தரவு பண்ணதான் அவன் அடிப்பான்னு பார்க்குறோம். அப்போ தொந்தரவு பண்ணி அவன் அடிக்கும் பொழுது இவன் தான் அதற்கு காரணமாக இருக்கான், தொந்தரவு பண்ணக்கூடிய நபர் தான் காரணமாக இருக்கான், சரிங்களா? அப்போ ஒரு மிருகம் இருக்குது, மிருகத்தை போய் வம்பிழுக்கிறான், அந்த மிருகம் வந்து கொன்றுச்சுன்னு சொன்னால் அந்த மிருகத்தை குற்றம் பிடிக்க முடியுமா? அது மாதிரி தான் இங்கே வந்து பார்த்தோம்னா மனுஷ உள்ளத்தை சைத்தான் புகுந்து இது மாதிரி ஆக்கிரமித்த மனுஷன்ட்ட யாரும் போய் தொந்தரவு பண்ணி அவங்க வந்து ஏதாவது தாக்கி ஏதாவது ஏற்பட்டால் அது அவங்க மேலே குற்றம் கிடையாதுன்னு நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ அதற்காக என்ன செய்ய முடியாது, அவங்களை குற்றம் பிடிக்க முடியாது என்பதற்காக அந்த சப்ஜெக்டை இல்லைன்னு மறுக்க முடியாது. அப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மாத்திரமல்ல, இன்றைக்கு வந்து பார்க்குறோம் யதார்த்தமாக நம்ம என்ன செய்கிற வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம், இது மாதிரியான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கக்கூடிய பார்க்குறோம். குர்ஆன் சொல்லிடுச்சா, ஹதீஸ் சொல்லிடுச்சா, அது நடக்க தான் செய்யும். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பார்த்துருக்குறோம். அதாவது இவங்கள்ட்ட யாரெல்லாம் இந்த ஹதீஸை மறுக்கிறாங்களோ, இந்த சம்பவத்தை மறுக்கிறாங்களோ, அவங்கள என்ன செய்யணும், கூட்டு வந்து இது மாதிரி ஜின்னால சைத்தானால முழுமையாக பாதிக்கப்பட்ட மக்கள் வருவாங்களா இல்லையா, அவங்கள ஃபுல்லாக வந்து என்ன செய்யணும், நீங்கள் உட்கார வச்சு மருத்துவரை ஃபுல்லாக கூட்டுவாங்க. மருத்துவரை ஃபுல்லாக கூட்டு வந்து அந்த சைக்காலஜி மருத்துவரை கூட்டு என்ன செய்யுங்க, நீங்கள் உட்கார வச்சு இவங்களுக்கு என்ன பாதிப்பு, சயின்டிஃபிக் ரீதி என்ன பாதிப்பு என்று நிரூபிக்க சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ வந்து நம்ம நேரடியாக அதை பார்க்கும் பொழுது என்ன செய்ய முடியும், அதை புரிந்து கொள்ள முடியும். என்னுடைய வாழ்க்கை நம்ம பார்த்துருக்கிறோம். நம்முடைய குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய தாய் மாமா வந்து இது மாதிரி பாதிக்கப்பட்டார். நல்லா வந்து அவருக்கு சிகர் சூனியம் வைக்கப்பட்டது. கடையில் வந்து மகரிப் நேரத்தில் வியாபாரம் ஓடும், நல்ல ஓட்டம், நல்ல ஒரு அவர் வந்து என்ன செய்வார், மக்களுக்கு வந்து இது மாதிரி மருத்துவம் பார்க்கக்கூடிய நபர், நல்ல மருத்துவம் பார்ப்பார், மக்களுக்கு வந்து நான் பயப்படாமல் ஒரு வேலையை பார்க்கக்கூடிய நபர். அவர் வந்து என்னன்னா அந்த மகரிப் நேரத்தில் வியாபாரம் ஓடக்கூடிய நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு ஒரு மாதிரியாக அந்த சைத்தானுடைய ஆக்கிரமிப்பு ஏற்பட்டு அவர் அப்படியே வீட்டுக்கு வந்துடுவார். அந்த சிந்தனை வந்த உடனே வீட்டுக்கு வந்துடுவார். அவரால் கடையில் இருந்து வேலை பார்க்க முடியாது. வீட்டுக்கு வந்து என்ன செய்வார், ஒரு விதமான பைத்தியம் பிடிச்சதை போல மாறி அவர் கட்டை பிடிச்சி தொங்குவார். அப்படியாக ஒரு அமைப்பை நம்ம பார்க்குறோம். இப்படியான கண் கூட நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அவருக்கு ஏற்பட்ட பாதிப்பு எப்படி? நல்ல மனுஷர் தான், தைரியமான ஆள் தான், வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது. அப்போ திடீரென்று அவருக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்டது. அதுக்கு பிறகு ஓதி பார்த்து சரியானதுன்னு பார்க்குறோம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ம கண் கூட பார்த்துருக்கிறோம். இன்னொரு சகோதரருடைய வீட்டில் வந்து இப்படி தான் சின்ன பாதிப்பு ஏற்பட்டு அவங்க அம்மா வந்து நம்ம கூப்பிட்றாங்க. நம்ம போக பொழுது பார்த்தோம்னு சொன்னால் அவங்க அம்மா பயந்து அழுகுறாங்க. அதாவது என் மையன் வந்து வளமைக்கு மாற்றமாக செய்கிறான், எப்பயுமே வந்து இப்படி செஞ்சதே கிடையாது. அவரே சொல்கிறாரு, என்னால் தொழுக முடியல, ஓத முடியலன்னு சொல்கிறார். அவங்க அம்மா சொல்கிறாங்க, அது மாதிரி வந்து என் பையன் வந்து வளமைக்கு மாற்றமாக கொட்டாவி விடுறான், வாயை ரொம்ப அதிகமாக பிளந்து விடுறான், அதை என்னால் பார்க்கவே முடியல, இப்படி விட்டு நான் இப்படி கொட்டாவி விட்டு நான் பார்த்ததே இல்லை, இப்படி வளமைக்கு மாற்றமாக காரியத்தை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் படுத்த படுக்கையாக இருக்கிறார். நம்ம போய் பார்க்குறோம். அப்போ இப்படி இல்லை நம்ம என்ன செய்கிறோம், இது மாதிரியான சம்பவங்களை பார்க்குறோம். அப்போ அவரை கூப்பிட்டு தனிமையில் வந்து இடத்த மாற்றி படுக்க சொல்லி அவருக்கு நம்ம துவா திக்ர்களை சொல்லி கொடுத்து அதுக்கு பிறகு அவர் வந்து யாரும் அண்டாதீங்க, யாரும் பக்கத்தில் போய் இருக்காதீங்க, இதை பயமுறுத்தாதீங்கன்னு சொல்லி அவரை வந்து ஒரு ஒருமுகப்படுத்தி அவரை வந்து வெளியே வந்தார் பார்க்குறோம். இப்போ இப்படியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி சம்பவங்கள் யதார்த்தமாக நடக்கக்கூடியதாகத்தான் இருக்குது. எப்படி இல்லை நம்ம மறுக்க முடியுமா அப்படின்னு சொன்னால் மறுக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் மருத்துவரை கூட்டுவாங்க. யாரெல்லாம் இது மாதிரி ஓதி பார்க்குறாங்களோ அவங்கள்ட்ட போய் என்ன செய்யுங்க, அந்த மக்கள்கிட்ட வந்து இது ஆய்வு செய்யுங்க. உண்மையிலேயே நடிக்கிறாங்களா இல்லைன்னு சொன்னால் உண்மையிலேயே அவங்க வந்து இது மாதிரி பாதிப்பு ஏற்பட்டிருக்காங்கன்னு ஆய்வு செய்யுங்க. என்ன சொல்ல போனால் இன்றைக்கி வந்து என்ன செய்கிறோம், இது மாதிரியான இந்த மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா இது மாதிரி சின்ன பாதிப்பு ஏற்பட்ட உடனே அவங்க பயந்துடுறாங்க. பயந்து என்ன செய்கிறாங்க, இது யாராவது ஓதி பார்க்குற பேரில் இதை வச்சு என்ன செய்கிறாங்க, வியாபாரம் பார்க்குறாங்க. அவங்கள்ட்ட போனால் இணை வைப்பான காரியத்தை நிறைய செய்ய சொல்கிறாங்க. அப்படி இணை வைப்பான காரியத்தை செய்து இது மாதிரி ஓதி பார்த்து இஸ்லாத்தோட வெளியே போகக்கூடிய மக்கள் இருக்காங்களா இல்லையா, அப்போ அவங்கள பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்ன செய்கிறாங்க, இந்த அகலு சுன்னா வழிமுறை சார்ந்த சலஃப் வழிமுறை சார்ந்த இந்த அறிஞர் என்ன செய்கிறாங்க, இவங்க வந்து முயற்சி எடுத்து குர்ஆன் சுன்னா அடிப்படையில் இணை வைப்பு இல்லாமல் என்ன செய்யணும், நம்ம வந்து மக்களுக்கு வந்து இது மாதிரி வந்து ஓதி பார்க்கக்கூடிய பயிற்சி அளிக்கணும் என்று அவங்க அளிக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இது ஷிர்க்கை விட்டு மக்களை பாதுகாக்க வேண்டிய நிலைமை இருக்குது. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, இப்படியெல்லாம் இல்லைன்னு மறுக்கும் பொழுது இதில் வந்து முறையான ஓதி பார்க்கக்கூடிய முறை என்பது உண்டு என்று அதை ஏற்றுக்கொண்டு அதன் முறைப்படி வந்தால் தான் இணை வைப்பில் போகக்கூடிய மக்களை பாதுகாக்க முடியும் என்று புரிந்து கொள்ளணும். அப்போ வந்து இது நம்ம வந்து குர்ஆனில் பார்க்குறோம், ஹதீஸில் பார்க்குறோம், சஹாபாக்கள் இமாம்களுடைய நிலைப்பாடாக நம்ம பார்க்குறோம். அதே போல் வந்து இமாம்கள் சொன்னதை போல இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் வந்து தன்னுடைய ஆசிரியர் இப்னு தைமியா பற்றி சொன்னதை போல அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஜின்னு பிடிச்ச மனுஷன்ட்ட வந்து பேசியிருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அந்த ஜின்னை வந்து அந்த மனுஷ ரூபத்தில் மனுஷன்ட்ட உள்ள வந்து என்ன செய்யும், அது அவன் வாயிலாக பேசுன்னு பார்க்குறோம். இப்போ இது நிதர்சனமாக வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய காட்சியாகவும் இருக்குது. அப்போ இதில் என்ன செய்கிறாங்க, எல்லாத்தையும் மறுத்துட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இவங்க ஒரு நாத்திய சிந்தனைக்கு போய் ஆளாயிட்டாங்க. நாத்தியம் தான் என்ன பண்ணுவான், நாத்திகம் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறிவு கெட்டாது, இதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது, மூட நம்பிக்கைன்னு சொல்லி எல்லாத்தையும் ஒதுக்கிடுவான். அதே மாதிரி தான் என்ன செய்கிறாங்க இவங்களும், மூட நம்பிக்கை என்பது என்ன, குர்ஆன் சொன்னா சொல்லாதான் மூட நம்பிக்கை. குர்ஆன் சொன்னால வந்துட்டா அது அறிவு கெட்டாவிட்டால் அது மூட நம்பிக்கை கிடையாது, அதை ஏற்றுக்கொள்ளணும், அதான் ஈமான். அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் தேவையில்லாமல் எந்த ஒரு முகாந்திரம் இல்லாமல் ஹதீஸை இந்த நிகழ்வை வந்து மறுக்கிறாங்கன்னு பார்க்குறோம். எனவே வந்து இப்படிப்பட்ட மக்கள் குர்ஆன் சுன்னாவில் சொல்லப்பட்டதையும் அறிஞர் மக்கள் சொன்னதையும் அதே போல் நேர்வழிப்பட்ட கூட்டம் என்பது இப்படி தான் விளங்கி வந்திருக்கிறாங்க. அப்போ நேர்வழிப்பட்ட கூட்டம் எல்லாம் தப்பாக விளங்கிட்டாங்களா? யாருமே இப்படி விளங்கலைன்னு சொன்னால் இவங்கெல்லாம் வந்து வழிகிட்டு இருந்தாங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியாக என்ன செய்கிறாங்க, இவங்க ஹதீஸை மறுக்கிறாங்க, தேவையில்லாமல் வசனத்துக்கு மாற்று விளக்கம் தர்றாங்கன்னு பார்க்குறோம். எப்படிப்பட்ட மக்கள் வந்து என்ன செய்யணும், ஹதீஸை குர்ஆன் வசனத்தை முறையாக புரிய வேண்டும், முறையான அறிஞர் பெருமக்கள் மூலமாக இந்த மார்க்கத்தை அணுக வேண்டும். அப்படி அணுகும் பொழுது மட்டும்தான் முறையான நம்ம மார்க்கத்தை புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட மார்க்கத்தை முறையாக புரிந்து கொள்ளக்கூடிய மக்களாக அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.